ஈரானுடைய சுப்ரீம் கமாண்டராக பார்க்கப்படுறது தான் அயத்துல்லா காமேனி. இவர் அண்டர் கிரவுண்டில் பதுங்கி இருக்கிறதாவும் இது வரைக்கும் இவரை பற்றின தகவல்லாம் தெரிவிக்கல. அதனால இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய தோல்வியாக தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொன்னாலும், இஸ்ரேலுடைய உளவு பிரிவான மொசாத்தை சேர்ந்த கேத்தரின்கிற ஒரு பெண்மணி நான்கு ஆண்டு காலமாக ஈரான்லேயே தங்கியிருந்து மத போதகர் போல செயல்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்மி கமாண்டர்ஸ் குடும்பத்தோட நெருங்கி பழகி அவங்க வீட்டில் ஒரு ஒரு நபர் போல செயல்பட்டு அவங்களோட நம்பிக்கையெல்லாம் பெற்றிருக்காங்க. இதன் மூலமாக ஆர்மி கமாண்டர்ஸ்லாம் எங்கெங்கே தங்கி இருக்காங்க, ஈரானோட இராணுவ நடவடிக்கைகள்லாம் என்ன, எதிர்கால திட்டங்கள்லாம் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் உளவு அமைப்பு மூலயமா தெரிஞ்சு இந்த மொசாத் உளவாளி இஸ்ரேலுக்கு தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் இதனால சுலபமாக ஈரான்ல உள்ள எட்டு முக்கியமான ஆர்மி கமாண்டர்ஸை கொன்னுட்டாங்க. இந்த அயத்துல்லா காமினி அறுபது அடி ஆழத்துக்கு இருக்கிறதுனால அறுபது அடி ஆழம் வரைக்கும் தான் பங்கர் பிரஸ்டிங் ட்ரில்ஸ் எல்லாம் பண்ண முடியும். ஏன்னா யூஎஸோட டோமஹாக் மிசைல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டஜன் விட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. அதுக்கு கீழே இருந்தாச்சுன்னா எந்த மிசைல்ஸும் அட்டாக்.